வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. சூர்யா கிட்ட எல்லாருமே மகாலட்சுமி எங்கே போனால் என்ன விஷயம், அந்த விஷயம் சொன்னால் என்ன ஆச்சு சொல்லுன்னு சொல்லிட்டு மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. அதனால் அதுக்கு மேலே தடுக்க முடியல, இவர் தயங்குறாரு. அப்போ சொல்கிறாரு, தாத்தா முதல் மருமக மூத்த மருமக இல்லாமல் இந்த பூஜை பண்ணுறது வேணான்ட்டு அவர் சொல்கிறாரு. அதனால் சூர்யா சொல்லிடுறாரு நடந்த விஷயங்கள்லாம். ஒரு ஃபோன் வந்தது, பிரபாவுக்கு ஆக்சிடென்ட்டுன்ட்டு, அதனால் அவள் போயிருக்கான்ட்டு. அது கேட்டு இவங்களாம் ஷாக் ஆகுறாங்க. ராஜலட்சுமி வந்து திட்டுறாங்க, உயிரை விட அந்த பூஜை முக்கியமாடா, நீ முதல்ல சொல்லக்கூடாதான்ட்டு. அவள் என்கிட்ட சொல்ல வேணாம் சொன்ன, அதனால தான் இந்த பூஜை நீங்கள் நடத்துங்க, அவங்களது நடக்கட்டும், அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ஒரு தடவை பண்ணிக்கிறோன்ட்டு இவர் சொல்கிறாரு. சரின்ட்டு அந்த நேரத்தில் விஜய் வந்து சொல்கிறாரு, பிரபாவுக்கு ப்ரோவுக்கு இது மாதிரி விஷயம்னாக்கா நான் எப்படி இந்த பூஜையில் சந்தோஷமாக உட்கார முடியும், வேணாம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்க கிளம்புங்கண்ணேன்ட்டு இவர் வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாரு. இதை பார்த்ததும் எனக்கு வேணாம், நானும் அதில் கலந்துக்க மாட்டேன்ட்டு ஐஸ்வர்யாவும் சொல்கிறாங்க. அதுக்கு சித்ரா சொல்கிறாங்க, அவ இதெல்லாம் வேணும்னே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு. அப்போது இவங்க சொல்கிறாங்க, என் தங்கச்சி அங்கே அடிபட்டிருக்கானும் போது அவள் போக மாட்டாளான்ட்டு இதெல்லாம் சொல்லிட்டு போக வேண்டியது தானே, இவ இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அவள் தடங்கல் பண்ணுறதுக்காக தான் போயிருக்கான்ட்டு சித்ராவும் காயத்ரியும் மாறி மாறி மகாலட்சுமி திட்டுறாங்க. இதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது பிரபாவுக்கு, வாங்க வந்து உக்காருங்கன்னுட்டு. இன்னொரு பக்கம் அனாமிகா எதுவுமே தெரியாத மாதிரி சொல்கிறாங்க, வேணாம் மகாலட்சுமி இல்லாமல் இந்த பூஜை பண்ணுறது வேணாம், இந்த மாதிரி சூழ்நிலை அந்த பூஜை தேவையில்லைன்னுட்டு இதை கேன்சல் பண்ணிடுறாங்க. இதே நேரத்தில் மகாலட்சுமி அறக்க பறக்க வீட்டுக்கு ஓடியாராங்க. வந்து பார்த்தா இவங்க எல்லாருமே வந்து மகாலட்சுமி ஆளாளுக்கு மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க, எங்ககிட்ட சொல்லிட்டு போக வேண்டியது தானேன்ட்டு. அந்த டென்ஷனில் நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல, இவர்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுன்றாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, என்கிட்ட தான் சொல்லிட்டு போனால் நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் என்னை நம்ப மாட்டீங்களான்ட்டு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன விஷயம், பிரபாவுக்கு எப்படி இருக்குதுன்னுலாம் கேட்குறாங்க. அவங்க ஷாக் ஆகிட்டு சொல்கிறாங்க, பிரபா நல்லா தான் இருக்கா, இந்த பூஜையில் நான் கலந்துக்கூடாதுன்றதுக்காக யாராவது அதை வேணும்னே பண்ணியிருக்காங்கன்றாங்க. அந்த நேரத்தில் முழிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் அனாமிகா மகாலட்சுமி சொல்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு சித்ரா சொல்கிறாங்க, இவ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடக்கும்போது ஒரு ஒரு பூஜையும் இந்த வீட்டில் ஏதாவது நல்ல விஷயம் நடக்கும்போதெல்லாம் இவளால் அது மாதிரி ஒவ்வொரு தடவை பிரச்சனை நடந்துக்கிட்டு தானே இருக்குதுன்ட்டு. அந்த நேரத்தில் பாட்டி சொல்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் மூத்த மருமக இல்லாமல் இந்த பூஜையை நாங்கள் நடத்தக்கூடாது நிறுத்திட்டோம், அதனால் இந்த பூஜையை திரும்ப நடத்தலான்ட்டு. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதில் சித்ரா, காயத்ரி, அனாமிகா 3 பேருக்குமே மகாலட்சுமி இந்த பூஜையில் கலந்துக்கிறது பிடிக்கல. வேறு வழி இல்லை. பாட்டி சொல்கிறாங்க, இப்போ புரோகிதர் இங்கே தான் இருக்காரு, அதனால் திரும்ப அந்த பூஜையை ஆரம்பிச்சிடலாம் வாங்கன்ட்டு கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு திரும்ப பூஜை ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சூர்யா மகாலட்சுமியும், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கௌதமும், அதுக்கப்புறமா கடைசியாக அனாமிகா விஜய் உட்கார வச்சு பூஜையை நல்லபடியாக நடத்தி முடிக்கிறாங்க. ராஜலட்சுமி சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது, இந்த பூஜையில் நீ மகாலட்சுமியாக இருக்கணும்னு பார்த்தேன், இப்போ நல்லபடியாக நடந்தது, எனக்கு இப்போ தான் சந்தோஷம்னுட்டு எல்லாருமே இந்த பூஜை நல்லபடியாக நடந்துச்சுன்ட்டு எல்லாரும் கிளம்பிடுறாங்க. ஆனால் அனாமிகாவுக்கு மட்டும் இந்த பூஜையில் மகாலட்சுமி கலந்துக்கிட்டாங்களே, இப்போ நீ தப்பிச்சிட்ட, இப்போ தான் உன்னை அலைய விட்டுருக்கிறது இது ஆரம்பம், இதுக்கப்புறம் உன்னை ஒவ்வொரு தடவையும் நான் பண்ணுறேன்ட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு கிளம்புறாங்க. எல்லாரும் கிளம்பிட்டதுக்கப்புறம் சூர்யா கிளம்ப பார்க்குறாரு. ஒரு நிமிஷம் நில்லுங்க, இங்கே இவ்வளோ தூரம் குழப்பம் நடக்கிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு காரணம்ட்டு மகாலட்சுமி சூர்யாவை தடுத்து நிறுத்துறாங்க. என்ன கேள்வி கேட்டு சண்டை போட போகிறாலோ தெரியலன்ட்டு சூர்யா முழிக்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.